அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா அக்டோபர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ. மிதுனத்தில் குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் அதே குரு பகவான் அதிசாரம் பெற்று 45 நாளைக்கு கடகத்துல இருப்பார். அதுக்குன்னு தனியா வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க, சரிங்களா? அதே மாதிரி சிம்மத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும். அதே சிம்மத்துல இருக்கிற சுக்கிர பகவான் பார்த்தோம்னா அக்டோபர் 9ஆம் தேதி கன்னிக்கு பெயர்ச்சியாகிறார், அதாவது நீச்ச நிலை அடைகிறார் அக்டோபர் 9லே. அப்ப ஆரம்பத்திலே வருது. அதே மாதிரி சூரிய பகவான் கன்னிலையும் புதன் பகவான் அதே கன்னிலையும் இருக்கார். இவங்க எப்ப பெயர்ச்சி ஆகிறாங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியும் அதே புதன் பகவான் அக்டோபர் ஆரம்பிக்கும் போதிலே கன்னியிலிருந்து துலாத்துக்கும் அதே மாதிரி துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கும் அக்டோபர் 24ஆம் தேதி, அதாவது 1ஆம் தேதியில வந்து ஃபர்ஸ்ட் புதன் பெயர்ச்சி ஆகிறார். அப்புறம் 24ஆம் தேதி கடைசியில மாச கடைசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த பெயர்ச்சிகள் மாற்றத்தால, அதாவது புதன் பகவான் மட்டும் 2 ராசிகள் தாண்டி போறார் அப்படிங்கறனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தியும், அதே மாதிரி ராகு பகவானானவர் அதே கும்பத்திலையும் சனி பகவானானவர் அதே மீனத்திலையும் தான் இருக்கார். இவங்களோட மாற்றத்துல எந்த இதுவும் இல்லை. இந்த மாற்றங்களால என்னென்ன நடக்க போகுது அப்படின்னா சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். அப்படிங்கும் போதுல உலக ரீதியா ஒரு போர் சம்பந்தப்பட்ட அறிவிப்பு, அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் ரொம்ப பாதிக்கப்படுறது, பொருளாதார ரீதியா வணிகம் தொடர்பான அமைப்புகள்லையும் பொருளாதார ரீதியாவும் இந்த கவர்மெண்டே கொஞ்சம் கீழே போற மாதிரி அமைப்பு. வேணா சூரியன் நீச்சம் ஆகிறாரு, சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட பார்வையில வர்றாரு. அதே மாதிரி புதன் வந்து துலாத்துல இருக்காரு. அப்படி வரும்போதுல பொருளாதார ரீதியா வர்த்தக ரீதியா அரசாங்கமே, இத்தனை நாள் கூட ஒரு செக்டாரை பத்தி பேசணும், IT sector இந்த மாதிரி ஏதோ ஒரு தொழில்துறையை பத்தி பேசுறோம். இப்ப அரசாங்கமே பொருளாதார ரீதியா வீழ்ச்சி அடையும், பணப்புழக்கம் ரொம்ப முடக்கத்துக்கு ஏற்படும், பணப்புழக்கத்தால ஒரு பிரச்சனையை உருவாக்குறது. இப்ப திடீர்னு சொல்ல போனா பணப்புழக்கம் திடீர்னு பண பற்றாம இருக்கு, புதிய புதிய நோட்டுகளை அறிவிக்கிறனால பல பிரச்சனைகளை உருவாக்குது அப்படின்னு கூட ஏதோ ஒரு கவர்மெண்ட் போடுற ஸ்கீம், இப்போ ஒண்ணும் இல்ல 2000 ரூபா நோட்டு எப்பயோ செல்லாதுங்கிற மாதிரி பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு புதிய தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி மணி ரிலேட்டடா, ஏன்னா சுக்கிரன் நீச்சமாய் சனியோட பார்வையில வரும்போதுல மணி ரிலேட்டடா நம்ம கையில காசு இருந்தும் அது பயனளிக்காத போற சூழ்நிலை, அந்த சூழ்நிலை அந்த மாதிரி அமைப்பு. ஆனா பொதுவா வர்த்தக ரீதியா ஒரு பெரும் வீழ்ச்சியை இந்த காலகட்டத்துல அரசாங்கமே சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி டாக்ஸ் ரிலேட்டடா அதிகமா போடுறதெல்லாம் இப்ப பார்ப்போம். இந்த மாதிரி காலகட்டத்துல எல்லாம் சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு வரும்போது டாக்ஸ், ஹெவி டாக்ஸ், இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா டாக்ஸ் எல்லாம் குறைச்சிருக்காங்க. இதே சமயத்துலதான் ஹெவி டாக்ஸ் போடுற காலகட்டமும் வரும். இந்த அக்டோபர் மாசத்துல அரசாங்கமே நிதி பற்றாக்குறை காரணத்தினால ஹெவி டாக்ஸ் போடும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும். சோ அதெல்லாம் உலக ரீதியா. இப்ப நம்ம வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும், அந்த செவ்வாய் பகவான சூரியன் இந்த காலகட்டத்துல அஸ்தமனப்படுத்துறாருங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அக்டோபர் 18க்கு அப்புறம் தான் வராரு. பட் வரும்போதே அஸ்தமனப்படுத்திக்கிட்டே வராரு சூரியன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். தொழில் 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 தொழில்னு நினைச்சு உங்களை நீங்க மறந்துடுவீங்க. உங்க உடம்ப நீங்க பாத்துக்க மாட்டீங்க. தொழில் தொழில் தொழில்னு நான் நினைக்கிறேனே, அது நல்லா இருக்குமான்னு கேட்டா அது நீச்சம் ஆகுது. அப்படிங்கும் போது அது எப்படி நல்லா இருக்கும்? ஸோ தொழில எதுவும் நஷ்டங்கள் இல்லை, தொழில எதுவும் பாதிப்புகள் ஏற்படணும்னா அதை நீங்க கேர் பண்ண வேண்டாம். அதனால நீங்க தூக்கத்தை இழக்க வேண்டாம். அதோட அர்த்தமே தொழிலை நினைச்சு தூக்கம் இல்லாம உடம்ப பார்த்துக்காம சாப்பிடாம ஃபுல்லா உங்களை நீங்க இழந்துருவீங்க அப்படிங்கிறத சொல்றேன். ஸோ தொழிலால் இந்த நேரத்துல உங்களுக்கு பாதிப்புங்கிறது உண்மை, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை நம்ம ரொம்ப சிந்தனை பண்றதுனால ஏதாவது மாற்றம் கிடைக்குமா? இல்லை. அப்படிங்கும் போது நீங்க அதுக்கேத்தாப்புல ஃப்ரீயா மனசை திடப்படுத்திக்கிட்டு மூவ் ஆன் ஆகணும். ஏழாம் அதிபதி சுக்கிரன் சனியோட தொடர்பு வர்றார், நீச்சமும் ஆகிறார். எப்ப? அக்டோபர் 9க்கு மேல. அப்படிங்கும்போது குடும்ப வாழ்க்கையில நிறைய சண்டை சச்சரவுகள், மொத்தத்துல தூக்கம் கெட்டு போயிடும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா 12ஆம் அதிபதி சுக்கிரன் நீச்சமாயி சனியோட தொடர்பு வர்றாரு. சனியோட தொடர்பு கொண்டா நான் வந்து நல்லா தூங்கணும், சோம்பேறிகளே ஆகணும் அப்படின்னு. உங்க ராசியாதிபதி செவ்வாய் சூரியனோட தொடர்பு பண்றாரு, அப்ப நீங்க தூங்கவே மாட்டீங்க. 12ஆம் அதிபதி தான் தூக்கத்தை கொடுக்கும், அவர் சனி. அப்ப அந்த வேலையை ஒழுங்கா பார்க்காது. அப்படிங்கும்போது உங்களுக்கு தூக்கம் வராது. அதே மாதிரி மனைவியும் பக்கத்துல இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் நிம்மதி கெடும்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா ஒரு இப்ப ரீசெண்டா கல்யாணம் ஆனவங்களா இருந்தா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். புதுசா கல்யாணம் ஆனவங்களா இருந்தா கூட இந்த காலகட்டம் நிம்மதியை கொடுக்க கூடாது. ஏதாவது வாய்க்கா தவறாரு, வாய்ப்பு தராரு, வாய் ரீதியா சண்டையை போட்டுக்கிட்டு அவங்க பிரிஞ்சு இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலையை ஏற்படுத்திடும். என்னன்னு சொல்ல போனா ஒரு சிலர்லாம் படத்துல ஏதாவது ஒரு படத்துலயே பார்த்திருப்போம், மாலையை போட்டு போவாங்க, கல்யாணம் நேத்து பண்ணிருப்பாங்க, இன்னைக்கு மாலையை போடுவாங்க அப்படின்னு. ஆடி மாசம் வரும்ல, அப்படி அந்த கேட்டகரி தான். நேத்து கல்யாணம் ஆயிருக்கும், இன்னைக்கு ஆடி மாசமா இருக்கு, அந்த கதை தான். ஸோ ஏதோ ஒரு காரணத்தினால மனைவியை பிரிஞ்சு இருக்கிற சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி மனைவிக்கே உடல்நல பாதிப்பு, மனைவிக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படுறதுனால பேச்சுவார்த்தை இல்லாம கொஞ்சம் தனியா இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை. குடும்ப ரீதியா எந்த பாதிப்பும் இல்லை. குடும்ப ரீதியா ரெண்டாம் அதிபதி குரு உச்சமாகுது. ஸோ குடும்பம் பாதிப்பு இல்லை, குழந்தை பாதிப்பு இல்லை. ஆனால் மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் தூக்க சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் கொஞ்சம் பாதிப்பை நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். தாயாருடைய உடல்நிலை இன்னும் சொல்லப்போனா தாயாருக்கு தேவையில்லாத குழப்பங்கள், அவங்களுக்கு ஏதாவது பைத்தியம் பிடிக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் ஏற்படும். அவங்க புரியாத தனம் நிறைய நடக்கும், ஆவேசப்படுவாங்க, புரிஞ்சுக்காம ஆவேசமா ஏதாவது பேசுவாங்க, தப்பு தப்பாலாம் பேசுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதனால கூட உங்க மனைவியா பிரிஞ்சு போகலாம்.
மனைவியாரும் தாயாரையும் ஒரு இடத்துல வச்சு ஆவேசமா கோவப்பட்டு ஏதாவது தப்பு தப்பா பேசி அதனால கூட அவங்க பிரிஞ்சு போறது, இல்ல மனசு உடைஞ்சு போறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ மனைவியையும் தாயாரையும் சத்து பிரிச்சே வைங்க இந்த காலகட்டத்தில். அதுதான் உங்களுக்கு சேஃபு. சேர்த்து வச்சீங்கன்னா சேர்ந்து இருக்கிற மாதிரி தான் தெரியும். மொத்தத்துல மனைவி தான் பாதிப்பு அதிகம் ஒழிய தாயாருக்கு பாதிப்பு இல்லை. ஏன்னா தாயார் சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் குரு பார்வை வந்துடுது, குரு உச்சமாயிருது. தாயாருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. மனைவிக்கு தான் இங்க கடுமையான பாதிப்பு, கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? அதே மாதிரி நிறைய பேர் டைவர்ஸ் ரிலேட்டடாலாம் அப்ளை பண்ற மாதிரிலாம் போவீங்க, அந்த அளவுக்கு போக வேண்டாம், சரிங்களா? பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் நல்ல முன்னேற்றமும் லாபமும் உண்டு. பூர்வீக சொத்துல நல்ல ஆதாய பலன் உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஆழ்மன எண்ணங்கள் இத்தனை நாள் தெளிவில்லாம இருந்த விஷயங்களுக்கெல்லாம் இப்ப தெளிவு கிடைச்சிரும், ரைட்டு அப்படின்ட்டு. இன்னும் சொல்ல போனா ஒரு நபர் உங்கள்கிட்ட பழகுறாங்கன்னா அது ஏன் எதுக்குங்கிற மாதிரி எல்லாம் யோசிக்க ஆரம்பிப்பீங்க, ரொம்ப யோசிக்க ஆரம்பிப்பீங்க. தூக்கம் வராதுனாவே அதோட அர்த்தம் தான் இதுதான். இவன் ஏன் நம்மள்ட்ட பேசுறான், இவன் ஏன் நம்மள்ட்ட பேசுறான், இவன் ஓ இதுக்காண்டி தான் இந்த நாள் இத்தனை நாள் நம்மள்ட்ட பேசிக்கிட்டு இருந்திருக்காங்களா அப்படின்லாம் செயல்பட சிந்தனை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ சிந்தனை பண்றது தப்பு இல்லை, அதனால நிறைய நல்லதும் நடக்கும், கெடுதலும் நடக்கும், அதை பார்த்துக்கங்க, சரிங்களா? மற்றபடி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் ராசியில புதன் 24ஆம் தேதிக்கு அப்புறம் வர்றதுனால படிப்புல சூப்பரா இருக்கும், அதுல இருக்க குறையும் இல்லை. படிப்பு நல்லா இருக்கும், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகள்லாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு அருமையா வேலை செய்யும். காரணம் என்னன்னா சுக்கிரன் நீச்சமாய் சனியோட தொடர்பு, ராசியில 11ஆம் அதிபதி வந்து உட்காரும் போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சர்வ சாதாரணமா நடக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் ஆசைகளை நிறைவேற்றிக்கிறேங்கிற பேர்ல தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுத்திக்காதீங்க, சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஏற்கனவே வாழ்க்கையை இழந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல திருமணம் கைகூடி வரும். அதாவது என்னது, இரண்டாவது திருமணம் கைகூடி வரும். ஒரு இரண்டாம் திருமணம் இல்லாட்டியும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ ஆசையை நிறைவேற்றிக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை வரும். அற்ப ஆசைகளையும் அவல ஆசைகளையும் இந்த நேரத்துல நீங்க ஏற்படுத்திக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புகளை கொடுக்கும். இது யாருக்குன்னா வாழ்க்கை இழந்தவர்களுக்கு. அப்ப ஏற்கனவே நான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என் வாழ்க்கையை நல்லபடியா ஓட்டிட்டு இருக்கேன், கணவன் மனைவி சேர்ந்திருக்கோம் அப்படிங்கிற முதல்ல தேவையில்லாம மூணாவது நபரை வீட்டுக்குள்ள விடாதீங்க. குறிப்பா உங்க மனைவியாரையும் உங்க தாயாரையும் பேச்சுவார்த்தையில வச்சுக்காதீங்க. மூணாவது நபரை உள்ள விட்டீங்கன்னாவே தேவையில்லாத மன பிரச்சனைகளும், அதே மாதிரி தாயாரையும் மனைவியும் பேச விட்டீங்கன்னா அதனால உங்களை பற்றிய ரகசியங்களோ இல்லை அவங்கள பற்றிய ரகசியங்களோ வெளியில வர்றதுனால தேவையில்லாத குழப்பங்களும் பிரச்சனைகளும் வரும், சரிங்களா? அதே மாதிரி அவங்க இந்த நேரத்துல அதிக டாமினன்சியா இருப்பாங்க. நான் சொல்றதை கேளு, யாரு உங்க மனைவியார் இல்ல உங்க கணவன், நான் சொல்றதை கேளு, இப்படிதான் நடக்கணும் இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால எதுவுமே ஒழுங்கா நடக்காது, பிரச்சனை தான் வரும். ஆனா அந்த பிரச்சனையை நீங்க ஓகேன்னு அக்செப்டன்ஸ்க்கு வாங்க. சரி, அவங்க என்ன எல்லார்ட்டையுமே அதிகாரம் பண்றாங்க, நம்மள்ட்ட தானே அதிகாரம் பண்றாங்கிற கணக்குக்கு வாங்க. இல்லாட்டி பிரிஞ்சு இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலையை கொடுக்கும். சரிங்களா? குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பை பொறுத்தவரை அற்புதமா இருக்கு, எந்த குறையும் இல்லை. இன்னும் சொல்ல போனா குழந்தைகளால் நல்ல பேர் வாங்குற அளவுக்கு ஒரு சூழ்நிலை. ஏதோ ஒண்ணு உங்க குழந்தைகளால உங்க பேர் வெளியில வர அளவுக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கும். அதாவது இன்னார் பையன் அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் வாகனம், அதாவது வாகனமே இந்த டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டடா இருப்பீங்கல்ல, அவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா நாலாம் அதிபதி வந்து குருவோட பார்வைக்கு வர்றது வந்து வாகன ரீதியா இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை இருக்கிறவங்க, டாக்குமெண்ட் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி மொபைல் ரிலேட்டடா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது ஏன்னா மொபைலுங்கிறது மூணாம் பாவம், அலைபேசி மூணாம் பாவம் சம்பந்தப்பட்ட இஎன்டி டாக்டர்ஸா இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்கும். இதயம் சம்பந்தப்பட்ட பாதிப்புள்ளவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சரிங்களா? பாதிப்புன்னு சொல்றதே நான் இதை ஒண்ணு மட்டும்தான். சரியா? அடுத்தது அனுஷ நட்சத்திரக்காரர்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம் பெற்றிருந்தாலும் அக்டோபர் 18க்கு அப்புறம் குரு பார்வை வருது. அப்படி குரு பார்வை வரும்போதுல எல்லாமே எல்லாத்தையும் சமாளிப்பீங்க, ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். பிரச்சனையில இருந்து வெளியில வருவீங்கன்னு நான் சொல்லல, கிளாரிட்டி கிடைக்கும். ஓகே, இதை இப்படி சால்வ் பண்ணலாம், தவறையும் சரியாக செய்வது எப்படி உங்கள்கிட்ட கத்துக்கலாம். இந்த காலகட்டத்துல தப்ப சரியா செய்வது எப்படி? நான் தப்பு பண்ணுவேன் தான், அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா அந்த தப்பை நான் எப்படி சரியா பண்ணிக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லியும் நீங்களும் பண்ணுவீங்க, எல்லாருக்கும் சொல்லியும் கொடுப்பீங்க. ரகசியங்கள் உங்கள்கிட்ட நிறைய இந்த காலகட்டத்துல வேலை செய்யும். ரகசியம், தேவையில்லாத விஷயங்கள், நான் சொன்னேன்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதாவது தவறான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு, அந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கும். உயர் அதிகாரிகளால் நிச்சயம் உங்களுக்கு ஒரு ரகசியம் சம்பந்தப்பட்ட வேலைகளும் நடக்கும், வருமானமும் இருக்கும். இன்னும் சொல்ல போனா அந்த அரசாங்கத்துல இருக்கிறவங்க சைட்ல வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க, ரொம்ப வாங்கிடாதீங்க, மாட்டிக்க மாட்டீங்க. பட் ஆனா இது கிடைக்கும், இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். சரிங்களா? அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் ஒரு ஆதாயம் உண்டு. சகோதர சகோதரியர் வழியில் ஒரு ஆதாயம் உண்டு. ஏதோ ஒரு வருமானம் அவங்கள தொட்டு நிச்சயம் இந்த காலகட்டத்துல இருக்கும். ஏதோ ஒரு நம்பிக்கையான வர்த்தகம், பூமி சம்பந்தப்பட்ட தாயார் சகோதரி, ஏன்னா 3 4ஆம் அதிபதி ரெண்டுமே சனி இல்ல, உங்க நட்சத்திர அதிபதி இல்ல, அவங்களால நிச்சயம் ஏதோ ஒரு விஷயம் நல்ல முறையில தேடி வர மாதிரி, உங்க கைக்கு பணம் வர மாதிரியோ, இல்ல நீங்க பேசுற மாதிரியோ, இல்ல நீங்க ஆளுமை செலுத்துற மாதிரியோ, ஒண்ணு கைக்கு பணம் வரும் அவங்கள தொட்டு, இல்ல நீங்க பேசுற மாதிரி இருக்கும், இல்லாட்டி உங்களோட ஆளுமைக்கு கீழே அவங்க எல்லாம் வருவாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நடக்கும். ஸோ வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எல்லாருக்குமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி எதுவும் வருமான ரீதியா எனக்கு எதுவும் புதிய மாற்றங்கள் எதுவும் கிடைக்குமானா, குரு உச்சமாகிறது உங்களுக்கு கடன் வாங்காம இருந்தாவே பெரிய விஷயங்கள் உள்ள சூழ்நிலை தான் அமைப்பு இருக்கே ஒழிய மற்றபடி எதுவும் நல்ல விஷயமா சொல்ற மாதிரி இல்லை. குரு உச்சம் வந்து உங்களுக்கு ஆளுமையும் அதிகாரத்தையும் கொடுக்குது, பொருளாதார ரீதியா கொஞ்சம் வீக்னஸ் கொடுக்குது. அதை கொஞ்சம் கவனிச்சுக்கலாம். அதை வந்து அதிசார பயிற்சியில தெளிவா சொல்றேன். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்தது கேட்டை நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி ராசியிலே வந்துடுறாரு. எப்ப? அக்டோபர் 24க்கு அப்புறம். அதுவரை எங்க இருக்கார்? 12ல ராசி அதிபதியோட சேர்ந்து. மருத்துவ செலவுகள் எதுவும் வராம பாத்துக்கணும். அதுவும் குறிப்பா எந்த இடத்துல? கழிவு போற பகுதிகள், குடல்வால் பகுதிகள், லிக்கர் சாப்பிட்றதுனால வர்ற மஞ்சக்காமாலை நோய், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும் கண்டிப்பா. ஏன்னா இது ரிலேட்டடா தான் உங்களுக்கு ப்ராப்ளமே. குடல்வால் பகுதிகள், கழிவு போற பகுதி, யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, லிக்கர் சாப்பிட்றதுனால மஞ்சள் காமாலை நோய் வருது. மஞ்சள் அதாவது அந்த வயிற்றுக்குள்ளதான் எல்லாமே, இந்த ஏரியாவுக்குள்ளதான் பிரச்சனை வரும். வயிற்றுக்கு மேல இப்ப இதயத்தை நான் சொல்லவே இல்லை. இதயம் பாதிச்சு நீங்க இது பண்ணுவீங்க, கொழுப்பு அதிகமாகி வரும் அந்த மாதிரி சொல்லல. எல்லாமே இந்த அடி வயிற்று பகுதியில தான் சொல்லியிருக்கேன். இதுக்குள்ள உங்களுக்கு பாதிப்பு வர்ற மாதிரி கடுமையான இது இருக்கு. ஸோ இதை மட்டும் கவனமா பார்த்துக்கோங்க கேட்டை நட்சத்திரக்காரர்கள். மற்றபடி உங்களுக்கு நெகட்டிவா வேற இல்லை, உடல் பாதிப்பு. அதே மாதிரி குரு ஆதிக்கத்துக்குள்ளவர்கள் மரியாதைக்குரிய நபர்களா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களால நீங்க எதிர்ப்பீங்க, சண்டை போடுவீங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும் தான், நான் இல்லைன்னு சொல்லல. அவங்களெல்லாம் எதிர்த்து சண்டை போட்டு ஜெயிக்கிறனால உங்களை அசிங்கப்படுத்துவாங்களே தான் ஒழிய ஒழிய ஜெயிச்சிட்டீங்கன்னு யாரும் புகழ்ந்து பேச மாட்டாங்க. ஸோ அந்த விஷயங்கள்ல அமைதிப்படுத்த கத்துக்கங்க, சரியா? அதே மாதிரி உங்களுக்கு சூரியன் 12ஆம் இடத்துல நீச்சமாகிறது. ஆரம்பத்துல வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை கொடுப்பாரு, பிரச்சனைகளை கொடுப்பாரு. அப்பாவுக்கும் உங்களுக்கும் உள்ள வாக்குவாதம் இருக்கும். அதெல்லாம் சமாளிச்சு கொண்டு வாங்க. போக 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 நிதானத்துக்கு வந்துடும். அது வரையும் கொஞ்சம் அமைதியா இருங்க. என்னன்னு சொல்ல போனா நீங்க அக்டோபர் 24க்கு மேல உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா புதன் இந்த பக்கம் ராசிக்குள்ள வந்துடுறாரா, ராசிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.